கதை பெயர் நிழல் ஒளியின் கடைசி இரவு. வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு மலை கிராமம். நேரம் மலை கிராமம் முழுக்க மின்னில்லை. அந்த இரவில் புயலே இல்லை. ஆனால் வானம் முழுக்க ஒளி மினுங்கிக் கொண்டிருந்தது. பசு, நாய், கூட ஆடு சத்தமே இல்லாமல் மறைந்து போய்விட்டன. அந்த கிராமத்தில் சுரேஷ் என்ற ஒரு பையன் இருந்தான். அவன் இரவு நேரமா வானத்தை பார்க்கும் பழக்கம். அந்த நாளும் அவன் தன் கூரையிலிருந்து வானத்தை கவனிச்சுக்கிட்டிருந்தான். திடீர்னு வானத்திலிருந்து ஒரு வெள்ளை கோடு கீழே விழுந்தது. அந்த விழுந்த இடம் கிராமத்தின் பின்புற மலை தாழ்வில். காடு அமைதியாயிருந்தது. காற்று கூட இல்ல. சுரேஷ் போன திசை முழுக்க சாம்பல் வாசம். மண்ணுல எங்க பார்த்தாலும் கருப்பா எரிந்திருந்தது. அவன் டார்ச் ஒளி போட்டவுடனே அந்த உயிர் திறந்தது. அது மனிதமாயிருந்தது. ஆனா முகம் இல்ல. கண் இருந்த இடத்துல கருப்பு குழிகள், உடல் முழுக்க நரம்புகள், மைக்கந்திரி. அது அவனுடைய வடிவமே. ஆனால் ஒளிக்குள்ளே போய்ச் சேர்ந்தது. மறுநாள் காலை கிராமத்தில் யாரும் சுரேஷை காணவில்லை. அவனுடைய வீடு காலியாக, ஆனால் சுவர் முழுக்க வித்தியாசமான குறியீடுகள் இருந்தது. டெல்டா, பிளஸ்ஸா. அந்த சுவர்களை சூரிய ஒளி பட்டாலே மெதுவா ஒளிரும். அந்த இரவு கிராமத்தில் யாரும் தூங்க முடியல. வானம் முழுக்க ஒளிவட்டங்கள் சுற்றிக் கொண்டிருந்தன. மூன்றாம் நாள் போலீஸ் ஆய்வுக்காக வந்தார்கள். அந்த மலைக்குள் சென்று கருப்பு நிலத்தில ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் கிடைத்தது. சுரேஷ் பெயர் அதில் இருந்தது. பாட்டிலுக்குள் ஒரு கடிதம். அவர்கள் ஒளியில் வாழ்றாங்க, நிழலுக்கு பயப்படுறாங்க. நிழல் இருந்தா நம்ம பழைக்கும். நிழல் போயிடும் நாள் மனிதன் நினைவாக மாறிடுவான். அந்த இரவிலிருந்து இன்று வரை அந்த கிராமத்துக்கு யாரும் குடியேற மாட்டாங்க. எப்போதாவது யாராவது அங்க வாகனம் நிறுத்தினா அவர்களுடைய நிழல் காணாமல் போயிடும். அடுத்த நாள் அவர்களும் காணாமல் போயிருப்பார்கள். சூரிய அஸ்தமனத்துல அந்த மலை இன்னும் ஒளிவிட்டுக் கொண்டே இருக்கு. அந்த ஒளிக்குள்ள சுரேஷ் இன்னும் ஒருவன் மாதிரி நிற்கிறான். அவன் கண்லே ஒளி இல்லை. ஆனா அவனுடைய நிழல் மட்டும் பூமியில் அசைச்சு கொண்டிருக்கு. அனலே ஒளியின் கடைசி இரவு. அவர்கள் மனிதனை கடத்தவில்லை, அவன் நிழலை மட்டுமே எடுத்தார்கள்.
DarkFM presents. இது மாதிரி இன்னும் நிறைய பயங்கர பேய்க்கதைகள் வரப்போகுது. அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அடுத்த கதை உங்கள் பின்னால வந்திருக்கும்.